ஜெர்சி மாடெல்லாம் இருக்குது சொல்கிறாங்களே, அதுலேருந்து பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி கஸ்டமர்ஸ்லாம் நிறைய டவுட் கேட்பாங்க. ஜெர்சி மாட்டோட சாணம்ன்றது அது ஒரு என்ன சொல்கிறது, கெட்டினஸ் இருக்காது. நாட்டு மாட்டோட சாணம் வேறு, அந்த மாட்டோட சாணம் வேறு. அதில் வந்து விளக்கு ரெடி பண்ணுறது வந்து சான்ஸே இல்லை, ஓகேங்களா? அது அவங்கள அந் அது நம்மளுக்கு தெரிஞ்சதால் நான் இதை சொல்கிறேன். தெரியாத கஸ்டமர் இந்த மாதிரி டவுட் கேட்குறாங்க. பட் அந்த சாணத்தை எடுக்கவும் முடியாது, பண்ணவும் முடியாது. நாட்டு மாட்டு சாணத்துல இருந்து மட்டும்தான் இது பண்ண முடியும். வடநாட்டு சைடு இருந்து ஒரு விளக்கு வருது, அது வேஸ்ட் பேப்பரில் களிமண்ணில் அதை மாதிரி ரெடி பண்ணுறதுனால அது ஃபுல்லாக பேர்ன் ஆகாது, எரியவே எரியாது. அது ஜஸ்ட் பஞ்சகவ்ய விளக்கு அப்படின்னு பார்க்குற அளவுக்கு மட்டும்தான் இருக்கும், யூஸ் பண்ணுற அளவுக்கு இருக்காது. ஏன்னா நிறைய கஸ்டமர் நான் நாட்டு மருந்து கடையில் வாங்கினேன், அது எரிய மாட்டேங்குது மேடம், ஏன் மேடம்ட்டு எனக்கே ஃபோன் கால்ஸ் நிறைய வருது. அவங்கக்கிட்ட நான் அவங்கக்கிட்ட அந்த விளக்கு மாடல் காமிக்க சொல்லிட்டு பார்த்தா அது என்ன விலை, ஒரு தடவை அந்த விளக்கை பார்த்தாலே தெரிஞ்சிடும் எனக்கு இது எங்கேருந்து வருது, என்ன மெட்டீரியல் போட்டிருக்காங்கன்றது அதுலேருந்து பார்த்தாலே தெரிஞ்சிடும். நம்ம விளக்கு எப்பயுமே ஸ்பெஷல் தாங்க சார்.